மதிப்பிற்குரிய பேராசிரியர் கருணானந்தம் அவர்கள், சமகாலத்தில் வள்ளுவர் எனும் தலைப்பில் உரை நிகழ்த்த வந்துள்ள பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள் உள்ளத்து கருணையே ஆனந்தத்தின் வடிவம் என்ற உண்மையை உரக்கச் சொல்லும் அறிஞர், திராவிட அறிஞர்களில் எப்போதும் புகழுடைய அறிஞர். தந்தை பெரியார் அவர்கள் ஒருமுறை சொன்னார்கள், திருக்குறள் ஒன்றும் 1950ஆம் வருஷ மாடல் கிடையாது என்று. அந்த கருத்தையே அவரும் அடியாக கொண்டு சமகாலத்திலும் திருவள்ளுவர் நிலைத்திருக்கிறார் என்பதை எடுத்துச் சொல்லி 2000 ஆண்டுகளுக்கு முன்னிருந்த வள்ளுவரின் கருத்துகளுக்கு இன்றும் சமகாலத்தினுடைய தேவை இருக்கிறது என்று எடுத்துச் சொல்ல இருக்கிறார்கள். அவரை உரையாற்றும்படி அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழா இந்த அறிஞர்கள் இருக்கின்றீர்கள். ஆன்று அவிந்து அடங்கிய சான்றோர் நிரம்பிய அரங்கில் நான் ஒரு tamil ஆய்ந்த ஒரு அறிஞன் அல்ல, ஒரு வரலாற்றாளன் என்ற முறையில் எனது கருத்தை உங்கள் முன்னால் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். சமகாலத்தில் வள்ளுவோம், வள்ளுவத்தின் காலம் இது என்பதை பற்றி இனியும் விவாதங்கள் உண்டு. ஆனாலும் ஏறக்குறைய 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் குறள் இயற்றப்பட்டதாக பொதுவான ஒரு ஒப்புதல் உண்டு. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த நிலைமை, இன்று உள்ள நிலைமை, இவற்றை ஒப்பிட்டு பார்த்துதான் சமகாலத்தில் வள்ளுவம் என்பதை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். முதன் முதலாக நான் சொல்ல வேண்டியது, வள்ளுவம் என்பது அனைவரும் சொல்லுகின்றார்கள், எங்கள் சமய கருத்துக்கள் அதில் இருக்கின்றன என்று ஒவ்வொரு சமயத்தவரும் சொல்லுகின்றார்கள். அதன் இறுதியாக பொது மறை என்ற ஒரு சொல்லை பயன்படுத்துகின்றார்கள். மறை என்றால் புனிதம் என்பதன் அடிப்படையில் வருவது, இறை என்ற அடிப்படையில் வருவது, ஆண்டவன் விருப்பம் என்ற அடிப்படையில் வருவது. குறள் மறையா நெறியா? குறளுக்கு பின்னால் எந்த ஆண்டவரும் இல்லை, குறளுக்கு பின்னால் எந்த ஆளுபவரும் இல்லை, குறளுக்கு பின்னால் இருப்பது மனிதம் மட்டும்தான். ஆகவே மனிதத்தை அடிப்படையாக கொண்ட நெறிகளின் தொகுப்பை மறை என்று சொல்லுவது ஓரளவிற்கு பொருந்தாதது என்று நினைக்கின்றேன். மறை என்று வருகின்ற பொழுது ஒரு சில பிரிவினர் எங்களிடமிருந்து கருத்துக்கள் பெறப்பட்டன என்ற ஒரு கருத்தை முன்வைக்கின்றார்கள்.
சமஸ்கிருதத்திற்கு எழுத்துரு வந்ததே கிபி 2ஆம் நூற்றாண்டு. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட வள்ளுவத்தை எழுதப்படாத மொழியிலிருந்து பெறப்பட்டது என்று கூறுவது எந்த அளவிற்கு பொருத்தமானது என்பதை அரங்கில் உள்ளவர்கள் அறிவர். இங்கே மறுமையை மையப்படுத்தாத ஒரு நெறி தொகுப்பு. இவர்கள் சொல்லுகின்றார்கள், அறம் பொருள் இன்பம் என்பது தர்மத்திற்கு, இந்த மோட்சத்திற்கு கொண்டு செல்லும், மறுமைக்கு கொண்டு செல்லும் என்பதாக சொல்லுகின்றார்கள். மறுமையை பற்றியே கவலைப்படாத, அக்கறை கொள்ளாத வள்ளுவர் மறுமையை ஒரு லட்சியமாக கொண்டு மற்ற மூன்று பால்களையும் தொகுத்தார் என்று சொல்லுவது மதியீனம். அவ்வாறு தொகுத்திருந்தால் காலத்துக்கு ஒவ்வாததாக குறள் மாறி இருக்கும். தந்தை பெரியாரும் 1950களிலே இதை பற்றி விளக்கமாக சொல்லி இருக்கின்றார். அப்படியே குறளை ஏற்றுக்கொள்கின்றோமா? விமர்சன பார்வை வேண்டாமா? விமர்சன பார்வையோடு தான் பார்க்கின்றார். ஆனால் அவர் சொல்லுகின்றார், இது ஒரு பெரிய ஒரு பண்டகசாலை போல பல பொருள்கள் இருக்கின்றன, நமக்கும் இக்காலத்திற்கும் தேவையான பொருட்களும் இருக்கின்றன, நிரம்ப இருக்கின்றன. ஆகவே அதனை நாம் ஏற்றுக்கொள்ளுகின்றோம். பொருள்களை தேர்ந்தெடுப்பது நமது பொறுப்பு என்று அவர் சொல்லுகின்றார். சமகாலத்திற்கு எப்படி குறள் பொருந்தும்? மனிதனால் உருவாக்கப்பட்ட நெறிகள் தான் சமகாலத்திற்கு பொருந்தும். ஏனென்றால் இன்று இருப்பது ஜனநாயக யுகம், மன்னராட்சி காலம் அல்ல, அவதாரங்களின் காலம் அல்ல. நாம் மதங்களை குறைத்து குறிப்பிடவில்லை. மதங்கள் தோன்றிய காலத்தின் குரலற்ற மக்களின் குரலாகத்தான் மத தலைவர்கள் தோன்றினார்கள். ஆனால் நிறுவனமயப்பட்ட பிறகு மதங்களின் போக்கு என்பது மாறிவிட்டது. குறள் என்பதற்கு எந்த ஒரு ஆண்டவனையும் அவர் குறிப்பிடவில்லை, தமிழை கூட குறிப்பிடவில்லை, தமிழ்நாட்டை கூட குறிப்பிடவில்லை, தமிழ் அரசு என்ற ஒன்றை கூட குறிப்பிடவில்லை. அவர் வாழ்ந்த காலத்தில் ஒன்றுபட்ட தமிழகம் இல்லை. நல்வாய்ப்பாக நமக்கு இன்று ஒன்றுபட்ட தமிழகம் இருக்கிறது. இந்த ஒன்றுபட்ட தமிழகத்தில் குறள் யாருக்காக எழுதப்பட்டது என்பதை கருத்தில் கொண்டால், ஏன் அவர் ஒரு மொழிப்பிரிவினரை, ஒரு இனப்பிரிவினரை, எந்த ஒரு சமூக பிரிவினை குறிப்பிடாது ஒரு நெறியை சொன்னார் என்றால், இந்த குறள் என்பது அனைவருக்குமான ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்ததால் தான் அவர் இந்த பிரிவு வரம்புகளை தவிர்த்து குறள் எழுதப்பட்டது. மன்னராட்சி காலத்து குறள் மக்களாட்சி காலத்திற்கு எப்படி பொருந்தும்?
இங்கே குறளில் வருவது என்பது மக்களை மையப்படுத்தி அரசாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகின்றது. கொடுங்கோன்மையை பற்றி சொல்லப்படுகிறது. செங்கோன்மை என்றால் என்ன என்று சொல்லப்படுகிறது. இதற்கு அவர் கூறுகின்ற நெறிகள் அரசில் உள்ளவர்களுக்கும் பொருந்தும், அரசுக்கு அப்பாற்பட்டவர்களுக்கும் பொருந்தும் என்ற வகையில் அமைந்திருக்கிறது. அந்த நெறிகள் இன்றும் இருக்கின்றன. அன்புடைமை என்பதோ அருளுடைமை என்பதோ நெறிகளாக வருகின்றன. அந்த நெறிகள் பொதுவானவை. ஆனால் அரசை பற்றி சொல்லுகின்ற பொழுது இன்றைய சூழலில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது ஒன்று உண்டு. சோஷலிஸ்டால் வீழ்ந்தோம் என்று ஒரு பிரிவினர் இன்றும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். சமதர்மத்தால் வீழ்ந்தோம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அரசின் வேலை உற்பத்தி செய்வது அல்ல, தொழில் செய்வது அல்ல, உற்பத்திக்கு வசதி செய்து கொடுப்பது என்று கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். பொதுத்துறைகளையெல்லாம் தனியார் துறைகளாக மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். குறள் என்ன சொல்லுகிறது? பொருள் ஈட்ட வல்லதாக இருப்பதுதான் அரசு என்று சொல்லுது. பொருள் ஈட்ட வேண்டும், செல்வமாக மாற்ற வேண்டும், வகுத்து கொடுக்க வேண்டும் என்று பொருளை வகுத்து கொடுக்கின்ற பொறுப்பை அரசுக்கு தருகிறது. ஆனால் இன்றைய சூழலில் இதற்கு ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது. அரசின் பொறுப்பு உற்பத்தி செய்வது அல்ல என்ற கருத்தை மாற்றி அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் உற்பத்திகள் கொண்டு வரப்பட்டால்தான் அந்த விளைவு என்பது மக்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய நிலைமை வரும் என்பதை குறள் அன்று சொன்ன கருத்து இன்றைக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது. குறளது அறங்கள் எந்த மதத்தின் மீதும் கொண்டு வரப்படவில்லை. மக்களாட்சியில் உரிமைகள் என்ற ஒன்று வலியுறுத்தப்படுகிறது. மக்களாட்சியில் மக்கள்தான் சட்டங்களை உருவாக்குகின்றார்கள். மேக்னா கார்ட்டா 1215 முதல் பார்த்தோம் என்றால் மக்களது விருப்பங்கள் விதிகளாக மாறுகின்ற சூழல் மக்களாட்சியின் துவக்கம். இறைவனது விருப்பமோ அல்லது திருச்சபையின் விருப்பமோ ஆட்சியாக மாறுவது இல்லை மக்களாட்சி யுகத்தில். இந்த யுனிவர்சல் டிக்ளரேஷன் ஆஃப் ரைட்ஸ், அந்த உலக அறிக்கை, மக்களது உரிமை பற்றிய அறிக்கை, இன்று நமது அரசியலமைப்பில் உள்ள அந்த முகப்பு பிரியாம்பிள், அதில் காணப்படுகின்ற அடிப்படை உரிமைகள் பற்றிய பகுதி, இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது மக்களை மையப்படுத்தி மக்கள் உரிமை நன்மை என்ற அடிப்படையில் அரசு அமைய வேண்டும். வலிமை என்ற வல்லாட்சி என்ற அடிப்படையில் அரசு அமைவதை குறள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
இன்று உலகில் இந்தியா ஒரு வல்லரசாக மாறப்போகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். குறள் அரசு நல்லரசாக இருக்க வேண்டும் என்று கூற விரும்புகிறது. அதற்கான நெறிகளையும் வகுத்திருக்கிறது. இந்த நெறிகள் தனி மனிதருக்கும் பொதுவானவை, அரசுகளுக்கும் பொதுவானவை. அரசுகளுக்கிடையான உரிமைகள், உடைமைகள், பேச்சுவார்த்தைகளை பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. என்ன வேடிக்கை என்றால், அந்த குறளில் ஒற்றாடல் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அந்த ஒற்றாடல் பகுதியில் அவர் சொல்லுகின்றார், துறவிகளைப் போல வேடம் அணிந்து ஒற்றாடுவது பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று நமது நாட்டில் துறவு வேடம் பொருந்த பலர் செல்வாக்கோடும் செல்வத்தோடும் இருக்கின்றார்கள். அவர்கள் யாருக்காக ஒற்றாடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் நமது கேள்வி. அரசு அதில் விழிப்பாக இருக்க வேண்டும். துறவி வேடத்தில் இருப்பவர்களை பற்றி சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், விழிப்பாக இருக்க வேண்டும். மத வெறியிலிருந்து நல்நெறிக்கு நம் நாட்டை திருப்புவதற்காக குறள் ஒரு வலிமையான ஆயுதமாக இருக்கும். ஆகவேதான் இந்த குறளை நாம் வலியுறுத்த விரும்புகின்றோம். எந்நாட்டவர்க்கும் தலைவா போற்றி என்று சிவனை குறிப்பிடுகின்றோம். எந்நாட்டவர்க்கும் குறளை போற்றுகின்ற ஒரு நிலைமை உண்டு. குறளை திக்கெட்டும் கொண்டு செல்வோம். குறளை உலகமயமாக்குகின்ற பொறுப்பை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சமகாலத்திற்கு தேவையான விஷயங்கள் அதில் இருக்கின்றன என்றால், வள்ளுவர் காலத்தில் இருந்த சில நிலைமைகள் இனியும் தொடருகின்றன என்று பொருள். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வள்ளுவர் சொல்ல வேண்டிய தேவை என்ன இருந்தது? அவர் காலத்தில் நபர்கள், சமூக பிரிவுகள் மட்டுமல்ல, கருத்துக்களும் இங்கே நுழைந்தன. சமத்துவ மறுப்பு கருத்துக்களும் தொடர்ந்தன. அதை எதிர்த்து ஒரு குறளை வள்ளுவம் துவங்கின்றது. அதில் நல்ல பிற அயல் கருத்துக்கள் அதில் வந்திருக்கின்றன. அதை தவறு என்று சொல்லவில்லை. வள்ளுவரே சொல்லியிருக்கின்றார், எப்பொருள் யார் யாரையாவது கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. நாம் நல்லவற்றை ஏற்றுக்கொண்டோம். சொல்லுவது ஆங்கிலேயனா, சொல்லுவது கிறிஸ்துவ பாதிரியார் என்று நாம் பார்ப்பது கிடையாது. சொல்லுவதில் உள்ள பொருளை, நன்மையை புரிந்து ஏற்றுக்கொண்டு ஒரு நெறிகளின் தொகுப்பை வகுத்திருக்கின்றார்கள். அந்த வள்ளுவம் இந்நாட்களுக்கும் பொருந்தும். அன்றைய கொடுமை அகற்றப்படும் வரை வள்ளுவத்திற்கான அந்த தேவை என்பது நமது சமூகத்திற்கு இருக்கும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. மதவெறியில் இருந்து நாட்டை